கவி பாரதி. பிறந்த மண்ணையும் வாழ்ந்த நாட்டையும் ஏற்றியும் போற்றியும் பாடிய பெரும் புலவன் நீ. பெண்ணின் பெருமையை பாருக்கு மட்டுமல்லாது பெண்களுக்கே உணர வைத்த உன்னத கவி நீ அல்லவோ? நெஞ்சில் உரம் கொண்டு நேர்மை திறன் கண்டு உனது எழுதுகோள் கொண்டு நெருப்பு வரிகளை நீ வடித்து அதையே ஆயுதமாக கொண்டு வெள்ளையனை எதிர்த்த முதல் ஆளுமை நீ. இயற்கையின் மீது நேசமும் உயிர்களைக் கண்டு இரக்கமும் பயிர்களைக் கண்டு பாசமும் வறுமையைக் கண்டு வருத்தமும் உலகம் அதை மாற்ற இயலாததை எண்ணி பெரும் கோபமும் கொண்டு நெற்றிக் கண்ணில் நெருப்பு விழிகளை சுமந்த சுப்பையன் நீ. சுதந்திர காற்றை இந்திய மக்கள் சுவாசிக்க உயிர்ப்புள்ள உன்னத உபதேசத்தை நீ உரைத்தாய். அது ஆற்றல் நிறைந்த அதிர்வலைகளை கொண்ட திருமந்திரம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று நீ உரைத்த சுதந்திர கீதமல்லவா? காலங்கள் பல கடந்தாலும் யுகங்கள் பல மாறினாலும் விஞ்ஞானம் விண்ணின் உச்சத்தை தொட்ட போதிலும் மெஞ்ஞானம் பூமியில் நிறைந்த போதிலும் உனது எழுத்துக்களும் பொருள் பொதிந்த ஆழங்களும் அதன் ஆற்றல்களும் என்றென்றும் புதிய பூமியை படைக்கும் புத்துணர்வை அது கொடுக்கும். எத்தனை யுகங்கள் பிறந்தாலும் அத்தனையிலும் பெருங்கவிஞன் நீதான், நீ ஒருவன்தான். எத்தனை யுகங்கள் பிறந்தாலும் அத்தனையிலும் பெருங்கவிஞன் நீதான், நீ ஒருவன்தான். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.